திருச்சிற்றம்பலம். குன்றத்தூர் சேக்கிழார் அடிமை உங்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் ஒரு அருமையான தேசபக்தரை பற்றிய மிக மிக சிறப்பான செய்தி. இந்த மாதம் 13ஆம் தேதி தெய்வ திரு பெரியவர் முன்னாள் முதலமைச்சர் எம் பக்தவச்சலம் ஐயா அவர்களுடைய 38வது நினைவு நாள் காந்தி மண்டபத்தில் இருக்கின்ற பக்தவச்சலம் ஐயா அவருடைய நினைவு மண்டபத்திலே நடைபெற்றது. அடியேனும் அதனை கலந்து கொண்டேன். கலந்து கொண்டு வீட்டிற்கு திரும்பினேன். அன்று இரவு என்னுடைய இல்லத்திற்கு ஒரு அலுவல் காரணமாக ஒரு எல்ஐசியில் பணிபுரியும் அதிகாரி அவர்கள் வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் நான் முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் ஐயா நினைவு தினத்திற்கு சென்று வந்தேன் என்று கூறினேன். உடனே அவர்கள் பக்தவச்சலம் ஐயா என்றவுடன் எனக்கு 2 ரூபாய் ஞாபகம் வருகிறது என்று சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பக்தவச்சலம் ஐயாவுக்கும் 2 ரூபாய்க்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் கூறிய கருத்து, ஒரு முறை அரசு நிகழ்ச்சிக்காக முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் ஐயா அவர்கள் விருந்தினர் மாளிகையிலே தங்கியிருக்கிறார். அலுவல் முடிந்தவுடன் அவர் சென்னைக்கு புறப்படுகிறார். புறப்படும் சமயத்தில் அவருக்கு தெரியாமல் அங்கிருந்த ஒருவர் அன்பின் அடிப்படையிலே ஒரு பலாப்பழத்தை கார் டிக்கியிலே வைத்து விடுகிறார். சென்னை வந்த பின்பு கார் டிக்கியிலிருந்து பலாப்பழத்தை எடுக்கும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் ஐயா இதை பார்த்துவிட்டு இது ஏது என்று கேட்கிறார். அந்த விருந்தினர் மாளிகையிலே இருந்த ஒருவர் இந்த பலாப்பழத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். உடனே அவர்கள், இது தவறு, மிகவும் தவறு. அரசு விருந்தினர் மாளிகையில் இருந்த பலாப்பழ மரத்திலிருந்து பலாப்பழம் கொடுத்திருக்கிறார்கள், இது அரசு சொத்து, இது போல எடுத்து வருவது தவறு என்று கூறிவிட்டு அந்த காலத்தில் 2 ரூபாயை கொடுத்து ஒருவரை அழைத்து இந்த பலாப்பழத்தை எடுத்து சென்று எந்த இடத்திலே கொடுத்தார்களோ அந்த இடத்தில் இந்த பலாப்பழத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று கூறி அனுப்பிவிட்டார். நன்றாக யோசித்து பாருங்கள். அன்றைய கால அரசியல்வாதி, அன்றைய கால நிர்வாகிகள், இன்றைய நிலையும் எண்ணித்து பாருங்கள். கேவலம் ஒரு பலாப்பழம் ஒரு அன்பின் அடிப்படையிலே கொடுத்தார்கள். அது அரசு தோட்டத்தில் இருந்தது. அந்த பலாப்பழத்தை நான் எடுக்க மாட்டேன் என்று 2 ரூபாய் கொடுத்து அந்த பலாப்பழத்தை மீண்டும் எடுத்த இடத்திலே வைக்க வேண்டும் என்று கண்டிப்புடன் கூறியிருக்கிறார் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் ஐயா அவர்கள். இப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை பெற்ற நம்முடைய பாரத தாய் உண்மையிலேயே பெருமைக்குரியவர் என்று போற்றுகின்றோம். அதே சமயத்திலே இது போன்ற செய்திகள் இளைய தலைமுறையிடமும், குறிப்பாக மாணவ மாணவர்களுக்கும், ஏன் உலகெங்கும் இது போன்ற நேர்மையான அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். நாம் அந்த அமைச்சர்கள் வாழ்ந்த நாட்டிலே நாமும் வாழ்கிறோம். இனி வருங்காலத்திலும் இது போன்ற நேர்மை உள்ளம் படைத்தவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை ஏன் சொல்கிறேன்னா, இது மாதிரி இருக்கவங்கள நம்ம ஆதரிக்கணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அதனால் என்ன விளைவுகள்ங்கிறத நம்ம நேரடியாக பார்க்குறோம். ஆகவே இப்படிப்பட்ட நம்முடைய முன்னாள் அமைச்சர் பக்தவச்சல ஐயா, இன்னும் கேட்டால் காமராஜர் ஐயா, கக்கஞ்சி ஐயாலாம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களை ஆதரித்தால்தான் இந்த நாடு வாழும், நாமளும் வாழலாம் என்று சொல்லி மீண்டும் முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சல ஐயா அவர்களுடைய நேர்மைக்கும் நாணயத்திற்கும் தியாகத்திற்கும் நான் மீண்டும் பலமுறை தலைவணங்கி போற்றுகின்றேன். இந்த செய்தியை உங்களால் முடிந்த அளவுக்கு பல நூறு ஆயிரம் பேருக்கு இந்த செய்தியை அனுப்ப வேண்டும். தேசபக்தி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று மன்றாடி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். குன்றத்தூர் சேக்கிழார் அடிமையார் பார்த்திபன், சமய சமூக சுற்றுச்சூழல் தொண்டன். அனைத்து விதமான பணிகளையும் இயன்ற அளவு செய்து வருகிறேன். நன்றியுடன் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். சேக்கிழார் அடிமை ஆர் பார்த்திபன், குன்றத்தூர். சிவாய நம.